கடந்த திங்கட்கிழமை ஏப்ரல் ஏழு அன்றைக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையை விட்டு வெளியே வந்தோம்னா தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ஐயா ragupathy அவர்கள் ஒரு பச்சை பொய்யை சொன்னாரு. அது என்ன நீங்களே பாருங்க.
நாங்கள் டிரான்ஸ்பர் பெட்டிஷன் போடவில்லை, கவுண்டர்ல சொல்றோம். வேறு மாநிலத்துக்கு சென்று எங்களுடைய வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று கேட்கவில்லை.
பாத்தீங்களா ஐயா என்ன சொன்னாரு? நாங்கள் டாஸ்மாக் நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் சேர்ந்து அமலாக்கத்துறை மேல போட்ட அந்த வழக்கை தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்திலிருந்து வேற மாநில உயர்நீதிமன்றத்துக்கு மாற்ற சொல்லி கேட்கல, நாங்க டிரான்ஸ்பர் பெட்டிஷன் போடல, நாங்க கவுண்டர்ல சொன்னா நீங்க அதை கவனிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஃபேக்ட் என்னன்னு செக் பண்ணோம்னா உச்சநீதிமன்றம் அளிக்கக்கூடிய தகவல்களின்படி ஏப்ரல் நாலாம் தேதி காலையில பத்தே காலுக்கு transfer petition criminal case Tamil Nadu உயர்நீதிமன்றத்திலிருந்து டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இந்த உண்மையை ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை போட்ட பெட்டிஷனை திங்கட்கிழமை மறைச்சு ஐயா சட்டத்துறை அமைச்சர் ragupathy அவர்கள் பொய் சொல்றாருன்னா அவர் எவ்வளவு நல்லவராக எவ்வளவு உத்தமராக இருப்பார் நீங்களே யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு மட்டுமா ஐயா பொய் சொல்றாரு? இதுக்கு முன்னாடி வேங்கை வயல்ல இரட்டை குவளை முறை வேங்கை வயல்ல இல்ல அப்படிங்கிற ஒரு பச்சை பொய்யை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு ஐயா சட்டத்துறை அமைச்சர் ragupathy அவர்கள் இப்ப நம்ம முன்னாடி பிரகாசிக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம கவனிக்க வேண்டும். இது போக சட்டத்துறை அமைச்சர் ஐயா ragupathy அவர்கள் இந்த ஆட்சியில சட்டத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு செய்த முக்கியமான சாதனை என்ன தெரியுமா? திமுகவினர் மீது போடப்பட்ட ஒரு லட்சம் வழக்குகளை வாபஸ் பெற வைத்திருக்கிறார். வாபஸ் பெற்றதே ஒரு லட்சம் வழக்குகள்னா அப்ப போடப்பட்டது எத்தனை லட்சம் வழக்குகளாக இருக்கும்? அதுவும் எதிர்கட்சியாக இருக்கும் போதே இவ்வளவு ஆட்டம் ஆடி ஒரு லட்சம் வழக்குகள் போட்டிருப்பாங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கும் போதே திமுக கழக கண்மணிகள் எவ்வளவு தீவிரமாக செயல்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்க இந்த இடத்துல யோசிச்சு பார்க்கணும்.